இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது உணவே மருந்து. மனிதனின் அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது உணவு. அந்த உணவு நமக்கு நோய் வராமல் இருப்பதற்காக சில தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நோய்க்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? உப்புங்க. நோய்க்கு முதல் காரணமே உப்பு தான். இதனை குறைவாக நம்ம சேர்த்தா நலம். உப்பு நிறைந்த பொருள் என்னென்ன இருக்கும் பாருங்கள். ஊறுகால உப்பு இருக்குது, அப்பளம், வடகம், கருவாடு, முந்திரி பருப்பு, வறுத்த உருளை சீவல், வாழைக்காய் சீவல், புளிச்ச மோர், இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த உப்பு உள்ள இந்த பண்டங்களை நம்ம தவிர்க்க வேண்டியது. அது மட்டும் இல்லைங்க, கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள், முட்டையினுடைய மஞ்சள் கேட்குறீங்களா? உப்புங்க. நோய்க்கு முதல் காரணமே உப்பு தான். இதனை குறைவாக நம்ம சேர்த்தா நலம். உப்பு நிறைந்த பொருள் என்னென்ன இருக்கும் பாருங்கள். ஊறுகால உப்பு இருக்குது, அப்பளம், வடகம், கருவாடு, முந்திரி பருப்பு, வறுத்த உருளை சீவல், வாழைக்காய் சீவல், புளிச்ச மோர், இதில் எல்லாத்துலேயும் மோர் இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த உப்பு உள்ள இந்த பண்டங்களை நம்ம தவிர்க்க வேண்டியது. புளிச்ச மோர், இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து உப்பு
அதிகமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.